Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தயிர் சிக்கன் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். பாருங்கள், ஆனியன் ஃப்ரை ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அதே பேனில் பட்டை வகை சேர்த்துக்கலாம். மிளகு, சீரகம், சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே தனியாத்தூள், மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கப் தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. 1 கிலோ சிக்கன் சேர்த்துக்கலாம். 100 கிராம் பீஸ் இது சேர்த்தாச்சு. கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்கவே கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது கூடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஆனியனை சேர்த்துக்கலாம். ஃப்ரை பண்ண ஆனியனை சேர்த்து சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 4 பூண்டு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கறி நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இது கூடவே பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சிக்கன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.